தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து கடைசியாக vijayakanth அவர்களை சந்தித்து பேசும்போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் எப்போவுமே vijayakanth அவர்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருந்தார். அதே போல் தான் vijayakanth அவர்களும் தலைவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சுருந்தாங்க. இரண்டு பேருமே நல்ல நெருங்கிய நண்பர்களாக ஆரம்ப காலம் முதலே இருந்துட்டு வராங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தலைவர் வந்து vijayakanth அவர்களை அவருக்கு உடல்நிலை சரியில்லாத சமயத்தில் வீட்டுக்கே போய் சந்தித்து பேசினார். அந்த டைம் வந்து vijayakanth அவர்களோட கன்னத்தை தொட்டு அவருக்கு வந்து அப்படியே ஒரு வணக்கம் சொல்லுவார் பாருங்கள் தலைவர். அதாவது அவ்வளோ கம்பீரமாக இருந்த ஒருத்தர் வந்து இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்காரே அப்படிங்கிறத பார்க்க முடியாமல் தலைவர் வந்து அவ்வளோ ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு செயல் தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட தலைவர் வந்து ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு சென்னை கிளம்பிட்டாங்க. vijayakanth அவர்களுடைய உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவதற்காக தலைவர் வந்து வந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்குது, கட்டுக்கடங்காமல் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. விரைவில் தலைவர் வந்து vijayakanth அவர்களுடைய உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவாங்க. தலைவரோட ரசிகர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.